Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து தஞ்சாவூர் ஸ்பெஷல் தனிக்கூட்டு பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு மூடி, அதாவது ஒரு தேங்காயில் அரை மூடி எடுத்து துருவி வச்சுட்டுருக்கேன். சின்ன தேங்காய். அதில் ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெய் விட்டு அதை நான் வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே வாண்லியே யூஸ் பண்ணிக்கலாம். வாண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. வறுக்க போகிறோம். ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும் எண்ணெய் விட்டு. அதை அரைக்கும் போது நிறையா எண்ணெய் இருந்ததுன்னா சொத சொதன்னு இருக்கும், டக்குன்னு மசியாது. அதனால தான் இப்போது உங்களுக்கு நான் அளவு சொல்லணும் அப்படின்னா, தனியா ஒரு பெரிய ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன், 1. அதே பெரிய ஸ்பூன் எடுத்துட்டு லைட்டாக அப்படி தட்டி விட்டுட்டு கடலைப்பருப்பு, அதாவது அந்த தனியாவோட குவான்டிட்டி கொஞ்சம் குறைவாக இருக்கணும், அதுக்காக கொஞ்சம் தட்டி விட்டு போட்டிருக்கேன். நம்ம ஃபேவரைட் கட்டி பெருங்காயம், இது போட்டால் தான் நல்ல வாசனை வரும். கருவேப்பிலை, கண்ணை மூடின்னு ஒரு 10 மிளகாய் போட்டுருவோம். இப்போ அடுப்பை மூட்டிக்கலாம். இதை நல்லா செவக்கிற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டா தான் நமக்கு நல்லா அரைக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். எந்த ஒரு பொருளையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணி அரைச்சோன்னா வெழுமுனா அரையும். இதில் சில பேர் உளுத்தம்பருப்பும் அதே கடலைப்பருப்பு குவான்டிட்டி அளவுக்கு போட்டுப்பா, அது உங்கள் சௌரியம். இது ஆற்று பழக்கம்னு ஒன்று இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் இப்படி பண்ண மாட்டோம், எங்கள் ஆற்றுல இப்படி பண்ண மாட்டோம் அப்படின்லாம் யாரும் சொல்லக்கூடாது. அதனால் சொல்லிடுறேன், அவ அவ பழக்கம் என்னவோ அதை பண்ணிக்கோங்க, தெரியாதவ இதை பார்த்து பண்ணிக்கோங்க.
இதை நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். இது எப்போ பண்ணுவேன் அப்படின்னா, இந்த சுமங்கலி பிரார்த்தனை இந்த மாதிரிலாம் நடக்கும்போது தை வெள்ளியில் சுமங்கலிகளை கூட்டி சாப்பாடு போட்டு இதெல்லாம் பண்ணுவா இல்லையா, தாம்பூலம். அப்போ எல்லாம் ரெண்டு ரெண்டு பண்ணுற வழக்கம், ரெண்டு கூட்டு ரெண்டு கரமுது அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த தனி கூட்டுன்னு ஒன்று பண்ணிவிட்டு இதே தனி கூட்டுலேருந்து காயை வேக வச்சு ஆட் பண்ணிடுவா. அப்போ ரெண்டு கூட்டம் ஆகிடும், ஒரே வேலையாக முடிஞ்சிடும். அதுக்காக பண்ணுறது. ஒவ்வொருத்தர் பருப்பு ஊற வச்சு இதில் போடுவா, சில பேர் துவரம் பருப்பு ஊற வச்சு ஆட் பண்ணுவா, சில பேர் எதுவுமே சேர்க்காம அரைச்சி கொட்டி நல்லா தலை தலைன்னு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிவிடுவா. இது நல்லா ஒரு 2-3 நாளைக்கு கூட வச்சுருந்து சாப்பிட்லாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இதை எப்படி பண்ணுறேனோ அதை மட்டும் தெரியாதவ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொல்லதெல்லாம் மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அது எந்தெந்த டைப்பில் பண்ணுவாங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நல்லா செவக்க கடலைப்பருப்பு நல்லா செவந்து போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனையும் வந்துடுத்து, நல்லா செவந்துடுத்து. ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. இது கூட அந்த ஒரு தேங்காய் உடைச்சோம் இல்லையா, இன்னொரு மூடி இருக்கும் இல்லையா, பாதி மூடி, அந்த பாதி மூடி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இப்போ காமிச்ச தேங்காய் தான் அளவு. இதை வறுக்கணுங்கிறதுல அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது பச்சையாகவே அதோட சேர்த்து அரைச்சிக்கலாம், நல்லா வெழுமுன்னா அரைச்சிக்கலாம். இப்போது இது நமக்கு சரிப்பட்டு வராது. நல்லா உண்டு அப்படின்னு நல்லெண்ணெயை பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு வெடிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம உளுத்தம்பருப்பு அப்போ போடல இல்லையா, வந்துட்டார். இப்போ உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், இதெல்லாம் இந்த ஸ்பூன். கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வறுக்கறச்சே கூட வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் சௌரியம்தான். மஸ்ட் மஞ்சப்பொடி. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை.
நல்லா வெடிச்சு வந்துட்டா. இப்போ புளி கரைச்சி வச்சுட்டுருக்கேன், அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கெட்டியாக கரைச்சி வச்சுட்டுருக்கேன். எந்த அளவுக்கு அப்படின்னா நல்லா அழுத்தி பிடிச்சி பெரிய எலுமிச்சம்பழம் ஒரு 10 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினாலும் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கானது எலுமிச்சம்பழத்தை ஊற வச்சு நான் கரைச்சி விட்டுட்டுருக்கேன். நல்லா சிம் பண்ணிக்கலாம். அது பாட்டுக்கு கொதிச்சுட்டுருக்கும், நம்மளை எந்த தொந்தரவும் பண்ணாது. எந்த அளவுக்கு நம்ம புளி கரைச்சி விட்ருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இதை விழுமுன்னு அரைச்சின்னு வந்துடலாம். இப்போது எந்த அளவுக்கு நான் புளி காமிச்சேனோ அந்த அளவுக்கு வெல்லம் இதில் டபால்னு போட்டுடணும். நல்லா சேர்ந்து கொதித்து கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இது கூடவே நல்லா விழுமூணாக அரைச்சின்னு வந்தேன் இல்லையா, அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்ந்து எல்லாம் கொதிக்கட்டும். தண்ணியை விட்டு நல்லா அலம்பி கொத்திக்கலாம். இதில் போட்டிருக்க வெல்லமும் கரைஞ்சி, நம்ம ஆல்ரெடி இதை வறுத்து தான் அரைச்சிருக்கோம். நல்லா கொதித்து நமக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வரும் இல்லையா, அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் நீங்கள் கடலைப்பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு, ஒரு பிடிச்சபடி ஊற வச்சு இதில் போட்டுக்கலாம். நமக்கு சாப்பிட்டு கூட்டுலாம் கொஞ்சம் காயோடு சாப்பிட்டு பழக்கம், சாப்பிட ஒரு மாதிரி இருக்குதுன்னு நினச்சிடலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். 1 மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பை இதோடு போடும்போது சாப்பிடும்போது உங்களுக்கு தனியாக அது தெரியும், அப்படின்னு பண்ணிக்கலாம். இல்லையா ஒரு கப் துவரம் பருப்பை வேக வச்சும் ஆட் பண்ணிக்கலாம் இறக்குற சமயத்துக்கு, அதுவும் பண்ணிக்கலாம். இல்லை எதுவுமே வேண்டாம் அப்படியே ப்ளைனாக இருக்கட்டும்னா இப்படியே இருக்கட்டும். சிம் பண்ணிடுவோம், கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு வேலையை தாராளமாக பார்க்கலாம். அது பாட்டுக்கு கொதிக்கட்டும். சில பேருக்கு வந்து நல்லா கொதிச்சு தலை தலைன்னு டைல்ஸ் எல்லாம் தெளித்து 2 வேலை ஆகும். அதனால் கொஞ்சம் ஏதாவது மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இப்படி கேப் போட்டு இப்படி மூடிக்கலாம். ஒரு வேளைக்கு இரு வேலையாகும், எல்லாம் அலம்பி விடணும். போதும், நல்லா கொதிச்சுட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இறக்கிக்கலாம். இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படியே சூப்பராக இனிப்பு, உப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உரப்பு எல்லா சுவையும் இருக்குது. துவர்ப்பு மட்டும்தான் இல்லை, எல்லா சுவையும் இதில் கலந்துருக்கு. அறு சுவைக்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்குது. வெந்தயம் போட்டிருக்கோம் இல்லையா கசப்புக்கு.
நீங்கள் வறுக்கும் போதும் வெந்தயத்தை அரை ஸ்பூன் போட்டும் வறுத்து அரைச்சிக்கலாம், தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை தூக்கி அது தலையில் கொட்டிட வேண்டிதான். தாராளமாக நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம், நிறையா இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். நம்மளுடைய தஞ்சாவூர் கும்பகோணம் சைடு தனி கூட்டு ரெடி. கண்டிப்பாக இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவா ட்ரை பண்ணி இந்த டேஸ்ட்டை அனுபவிங்கோ. Thank you வாட்சிங், thank you friends.